Hello friends, welcome to Laddus samayal. இன்றைக்கி நம்ம லட்டு சமையலில் ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். விநாயகர் 5 நாள் வீட்டில் வச்சுருந்து இன்றைக்கி தான் வாய்க்காலில் விட போகிறோம். அதுக்காக ஒரு பிரசாத ரெசிபி தான் செய்ய போகிறேன். ஃப்ரூட் கேசரி செய்யலாம். அதுக்கு நான் ஒரு பேன் வச்சு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றி வச்சுருக்கேன். அதில் வந்து நம்ம முந்திரி திராட்சை முதல்ல வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு 10 முந்திரி, ஒரு 15 அளவுக்கு திராட்சை வறுத்துக்கலாம். முந்திரி திராட்சையோடைய ஒரு அரை ஆப்பிள் பழம், ஒரு வாழைப்பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் எந்த ஃப்ரூட் வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் ஆப்பிளும் வாழைப்பழமும் சேர்த்துருக்கேன். அதையும் லைட்டாக அப்படியே கூட போட்டுக்கலாம். ஆனால் லைட்டாக நெய்யில் வதக்கும் போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஒரு வதக்கிக்கலாம். அதோட கொஞ்சமாக டூட்டி ஃப்ரூட்டி அதையும் சேர்த்துக்கலாம். கலர்ஃபுல்லாக இருக்கும் கேசரி, டேஸ்ட்டாகவும் இருக்கும். எல்லாத்தையும் போட்டு நல்லா ஒரு 2 நிமிஷம் அப்படியே வதக்கிக்கலாம். அந்த நெய்யெல்லாம் உள்ளுக்குள்ளே போகணும். அப்போ பழம் சாப்பிடும்போது நமக்கு டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா முந்திரி திராட்சையெல்லாம் பொரிஞ்சிருச்சு. ஃப்ரூட்ஸ் எல்லாம் ஓரளவுக்கு நெய்யில் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பிளேட்டுக்கு மாற்றிட்டோம். இப்போ இதில் இன்னும் கொஞ்சம் 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நெய் இருக்குது. அதில் நம்ம 1 கப் ரவை எடுத்துக்கிறேன். இது 200 கிராம் அளவு. நல்ல நெய்யிலேயே இந்த ரவையை நல்லா வறுத்துக்கலாம். நீங்கள் ஃபுல்லாக நெய் வேணாலும் கொஞ்சம் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் எண்ணெயும் கொஞ்சம் நெய்யும் ரெண்டும் சேர்த்து கூட செய்யலாம். ரவை நல்லா வறுபடட்டும். ரவை வறுபடுறதுக்குள்ளே நம்ம எந்த கப்பில் ரவை எடுத்தோமோ அந்த கப்பில் 4 கப் அளவுக்கு தண்ணி பக்கத்தில் கொதிக்க வச்சுருக்கேன். அப்போ நம்ம டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். தண்ணி கொதிச்சுட்ருக்கட்டும், அதுக்குள்ளே ரவை வறுபடட்டும். ரவை பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா செவந்துருச்சு. இப்போ நம்ம பக்கத்தில் சூடு பண்ணி வச்சுருக்க தண்ணியை இதில் சேர்த்துக்கலாம். நம்ம 4 கப் தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் 1 கப் பால் கூட சேர்த்துக்கலாம். தண்ணிக்கு பதிலாக 3 கப் தண்ணியும் 1 கப் பால் கூட சேர்த்துக்கலாம். நான் ஃபுல்லாக 4 கப் தண்ணியே சேர்த்துக்கிட்டேன். 4 கப் தண்ணி ஊற்றினா தான் கொஞ்சம் கேசரி லிக்விடாக இருக்கும். இல்லைன்னா சீக்கிரமாக கட்டிப்பட்டுடும். இப்போ ரவை நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆயிடுச்சு.
இப்போ கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்திக்கலாம். நான் பிங்க் கலர் ஃபுட் கலர் சேர்த்திருக்கேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேண்டாம்னா ப்ளைனாக ஒயிட் கேசரியாகவே விட்டுருங்க. எல்லா பக்கமும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ரவை வெந்துருச்சு. நம்ம சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். 1 கப் ரவைக்கு நான் 1¾ கப் சர்க்கரை எடுத்திருக்கேன். அப்போ தான் இனிப்பு கொஞ்சம் தூக்கலாக இருக்கும். நீங்கள் அளவாக இனிப்பு வேணும்னா ஒரு 1.5 கப் மட்டும் எடுத்துக்கோங்க. 1 1¾ கப் எடுத்திருக்கேன். இப்போ சர்க்கரை கரையட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கலர்ஃபுல்லாக இருந்தால் பார்க்குறது குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்காக கலர் சேர்த்துனேன். உங்களுக்கு வேண்டாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. லிக்விட் ஆகிற மாதிரி தான் இருக்கும், ஆனால் சீக்கிரமாக ட்ரை ஆகிடும். இப்போ இதில் நம்ம ஏலக்காய் பொடி வாசனைக்காக சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். நான் சர்க்கரையோடு சேர்த்து பொடிச்சு வச்சுருப்பேன் எப்பயுமே, அதை சேர்த்துக்கலாம். நீங்கள் தனியாக போடவும் நல்லா இடித்து சேர்த்துக்கலாம். கொஞ்ச நேரத்தில் இது கெட்டிப்பட்டுரும். சர்க்கரை கரைஞ்சிட்டாவே போதும் நமக்கு. இப்போ இதில் ஒரு சிட்டிகளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அந்த இனிப்பை எடுத்து கொடுக்கும் உப்பு சேர்த்தும் போது எந்த ஸ்வீட்டுக்கும். அவ்வளோதான், ரவை நல்லா வெந்துருச்சு. சர்க்கரையெல்லாம் கரைஞ்சி நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம வறுத்து வச்சிருக்க நெய்யில் வறுத்து வச்சுருக்கிற ஃப்ரூட்ஸு, டூட்டி ஃப்ரூட்டி எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். அதோட மறுபடியும் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். டீஸ்பூன் அளவுக்கு நெய் உங்கள் ஆப்ஷனல் தான், எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம். ஒரு அரை கப்பு மேலேயே நான் நெய் சேர்த்துருக்கேன். இப்போ நான் எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டுக்கலாம். நெய் மிதக்க கேசரி செஞ்சோம்னா தான் சூப்பராக இருக்கும். கேசரி நெய்யில் தான் அந்த டேஸ்ட்டே வரும். கலர்ஃபுல்லான நம்முடைய ஃப்ரூட் கேசரி ரெடி ஆகிட்டே இருக்குது. அவ்வளோதான், நம்முடைய கேசரி ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், பேனில் ஒட்டாமல் நல்லா வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இறக்கணும், இன்னுமே கொஞ்சம் ட்ரை ஆகிடும். அவ்வளோதான், நம்ம சூப்பரான Vinayagar Chaturthi special fruit kesari ready ஆகிடுச்சு. விநாயகருக்கு படைச்சிட்டு விநாயகரை கொண்டு விட போகிறோம். அதுக்காக தான் இந்த ஸ்வீட் ரெசிபி. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.